அதுக்கப்புறம் பிரைஸ் கார்டு வருவதாக அப்படியே ஊரை சுற்றிக்கிட்டே இருக்குது. ரட்சிக்கப்பட்டுட்டேன், ரட்சிக்கப்பட்டுட்டேன். சில பெற்றோர் இருக்கிறாங்க, கல்யாணம் வந்தால் ஒரு ஞானஸ்நானம் கொடுத்துருங்க. கல்லூரிக்கு போகிறான், +2 முடிச்சுட்டு ஞானஸ்நானம் கொடுத்துருங்க பாஸ்டர், அங்கே போனவன் கெட்டுடக்கூடாது பாஸ்டர். ஆமாம், ஞானஸ்நானம் எடுத்தாலும் அங்கே கெட மாட்டான். ஞானஸ்நானம் எடுத்தாலும் கெடுவான், ஞானஸ்நானம் எடுக்கட்டாலும் கெடுவான். நான் யார் என்று அறிந்தால்தான் அவன் கெட மாட்டான். நான் மறுபடியும் பிறந்தவன், தேவனுடைய ஜீவனை பெற்றவன், நான் புது சிருஷ்டியாக இருக்கிறேன். தேவனுடைய ஆதாரங்கள் எனக்குள்ளே ஆயத்தப்படுத்தப்படுகிறது. நான் தேவனோடு இணைக்கப்பட்டு இருக்கிறேன், கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறேன் என்ற அறிதல் இருந்தால்தான், புரிஞ்சாதான் தவறு செய்ய மாட்டான், பாவம் செய்ய மாட்டான். ஞானஸ்தானம் எடுத்துட்டு பாவம் செய்யலாம். ஞானஸ்தானம் வந்து உங்களுக்கு சேஃப்டிக்காக கொடுக்கப்படுறது கிடையாது. ஞானஸ்தானம் என்பது பிரைஸ் காட், கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டோம் என்பதற்கு அடையாளமை தவிர அது நமக்கு பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஒரு கருவி கிடையாது.